அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம சீனாவிலேருந்தே தொடங்கிடலாமே. சீனா கொஞ்சம் ஓங்கி எகிரி அடிக்கிறாங்க. அமெரிக்காவுக்கு பதில் நடவடிக்கையில் ரொம்ப அதிகமாக ஈடுபட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் அமெரிக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சீனாவை மிரட்டினாங்க. பட் நடக்கிற சம்பவம்லாம் பார்த்தா இப்போ அமெரிக்காவை சீனா மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான காரணங்கள், நடக்கிற நிகழ்வுகள், அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். நம்ம ரஷ்யாவில் தொடங்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஜெலன்ஸ்கியோட அறிவிப்பு வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆமாம் ஆமாம், அது வந்து இராணுவ டார்கெட் தான்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் அமெரிக்கா ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அப்புறம் காசாவில் நடந்த நிகழ்வுகள் என்ன, காசாவில் வந்து ஒரு பெரிய ஒரு அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ட்ரை பண்ணாங்க கத்தாரும் எகிப்தும். அதுக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சிருக்குன்றது நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக பிரான்ஸுடைய தகவலும் நம்ம அலசி ஆராய வேண்டியது இருக்கிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு தகவல் உறுதி பண்ணிட்டு போயிடலாமே. என்ன, சமி ரீஜியனில் நடத்தப்பட்ட தாக்குதல் நம்ம மூன்றாவது நாளாக பேசிகிட்டு இருக்கோம். நம்ம ரஷ்யா வந்து அது இராணுவ டார்கெட் தான் கிளைம் பண்ணாங்க. உக்ரைன் மறுக்கிறாங்க. உலக நாடுகள், குறிப்பாக வெஸ்டர்ன் நாடுகள்லாம் பயங்கரமாக கண்டனம் தெரிவிக்கிறாங்க. போர் விதிமீறல், அது இல்லாமல் இன்னும் பொருளாதார தடைகளை போடணும் அப்படி இப்படின்லாம் வந்து சொன்னாங்க. பட் இன்றைக்கு நடந்த நிகழ்வு வந்து ஆல்மோஸ்ட் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த சமி ரீஜியனோட மேயரில் கவர்னரை வந்து நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்கிறோம் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்மிஸ் பண்ணுவதற்கான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யாரை கேட்டு நீங்கள் அவார்டு செராமணி வைக்கிறீங்க? அவார்டு செராமணினா மிலிட்ரி அவார்டு செராமணி ஒரு பர்டிகுலர் பிளேஸில் வச்சுருக்கீங்க. இந்த தகவல் யார் யாருக்கெல்லாம் கொடுத்தீங்க, வெளிப்படையாக அந்த தகவல் எப்படி பரவுனது, இது எல்லாத்துக்கும் எங்களுக்கு விளக்கங்கள் கொடுங்கன்ற மாதிரி கடிதங்கள் எழுதி அவர் உடனடியாக அவரை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அப்போ இத்தனை நாள் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்தினாங்கன்னு சொல்லிட்டு கொய்யோ முய்யோன்னு சொல்லிட்டு இவர் கத்த, இவருக்கு ஆதரவாக ஓடி வந்த மற்ற நாடுகள்லாம் வந்து அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும், அச்சா போச்சா ஹோச்சா அப்படின்னு மாதிரிலாம் பயங்கரமாக வேறு வசனம்லாம் விட்டீங்களே, இன்றைக்கி உறுதிப்படுத்துகிற மாதிரி ஏன் அந்த கவர்னர்கிட்ட இந்த மாதிரியான விளக்கங்களை கேட்குறீங்க? நீங்கள் தான் இராணுவ டார்கெட் இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துறேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் நீங்கள் கவர்னரை பணி நீக்கம் பண்ணுறது இல்லாமல் யாரை கேட்டு மிலிட்ரியினுடைய செராமணி வைக்கிறீங்க, யாருக்கெல்லாம் தகவல் கொடுத்தீங்க, அதை லீக் ஆகிற அளவுக்கு எப்படி நீங்கள் வீக்காக இருந்தீங்க, இதுக்கு முழு பொறுப்பு நீங்கள் தான் எடுக்கணுன்ற மாதிரி ஏன் மறைமுக கடிதம் ஒன்று எழுதுறீங்க? ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இவர் சொல்கிற கதையெல்லாம் மற்ற நாடுகள் நம்பலாம். ஏன்னா ஐரோப்பா நம்பலாம், ஐரோப்பானுடைய ரட்சகர், ஐரோப்பாவுக்கு சுதந்திர போராட்டம் வாங்கி கொடுக்குறார், அதனால் நம்பலாம். ஆனால் இதே கதையை ட்ரம்ப் அவர்கள் நம்புவார் அப்படின்னு ஜெலன்ஸ்கி எப்படி நம்புறாருன்னு தெரில. இன்றைக்கி கரெக்டாக G7 நாடுகள்லாம் வந்து எல்லாம் ஒன்று ஒருங்கிணைந்து ஒரு கடும் கண்டனத்தை போட்டுடலான்னு ஒரு டிராஃப்ட் ஒன்று ரெடி பண்ணுறாங்க. அப்போ அமெரிக்கா தரப்பில் சொல்லிட்டாங்க, அந்த டிராஃப்ட் எழுதுகிற வேலையில் எங்கள் நாட்டை சேர்த்திக்காதீங்க, நாங்கள் அமைதிக்கான வேலையில் ஈடுபட்டுட்டு இருக்கோம், உங்கள் கதைங்களுக்கெல்லாம் எங்களை பின்னாடி சேர்த்தாதீங்க, இந்த கடும் கண்டனத்துக்கு நாங்கள் வரல, நாங்கள் சாதாரண கண்டனம் கூட தெரிவிக்கல, நாங்கள் அமைதி வழியில் செல்லலான் இருக்கிறோம், நீங்கள் வேணால் ஒரு நாடை விட்டுட்டு G6ஆக மாற்றி கூட நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிக்கோங்க, கடும் கண்டனங்கள் அனௌன்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம புரிஞ்சிக்கலாம், அது கிளாரிட்டியாக கிளியராக விஷன் புரிஞ்சிடுச்சு என்னன்ட்டு. இதுக்கப்புறம் பொய் சொன்னாங்கன்னா அது உங்கள் கையில் விட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க நீங்கள். ஏன்னா நிறைய தகவல்கள் அப்படி தான் வரும். சரி, இன்னொரு தகவல் முடிச்சுட்டு நம்ம அடுத்து நேராக சீனா கிட்ட போயிடலாம். பக்லி யாருன்னா எல் சல்வாடானுடைய பிரசிடென்ட் பக்லி அவர்கள் அமெரிக்காவுக்கு போனார். ஓவல் ஆஃபீஸில் 2 பேரை வந்து பேசிக்கிட்டாங்க. அதை பற்றிய தகவல் நான் ஆர்கே சேனல் கூட ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அந்த விஷயத்தில் CNN reporter வந்து என்ன கேட்குறாங்கன்னா, will you return this people, இந்த மக்களை நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்களா, அதாவது நாடு கடத்தப்பட்ட மக்களை எப்போ நீங்கள் அமெரிக்காவுக்கு திருப்பி கொடுப்பீங்கன்னு சொல்லும்போது எல் சல்வாடானுடைய பிரசிடென்ட் என்ன சொல்கிறாருன்னா, you want me to return a terrorist to America, தீவிரவாதிகளை திருப்பி அமெரிக்காவுக்கு கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா அவங்க தீவிரவாதிகள் அடிப்படையில் தான் நாடு கடத்துறாங்க, உடனே நீங்கள் எதன் அடிப்படையில் திருப்பி கொடுக்கணும்னு கேட்கும்போது ட்ரம்ப் சொல்கிறாரு, these reporter are sick people, இந்த ரிப்போர்ட்டர்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி தான், சிக் பீப்புள் தான், அவங்களுக்கெல்லாம் நீ பதில் சொல்லாதுன்ற மாதிரி அந்த இடத்துலேயே கொஞ்சம் பல்பு கொடுத்துருந்தாரு. அப்பப்போ இந்த மாதிரியான செய்திகளும் பார்க்கும்போது அடேங்கப்பா, ஓ அப்படியா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஏன்னா கேள்வி கேட்குறதுல கரெக்டாக கேட்கணும் நம்ம. ஒரு சில சமயத்தில் இந்த மாதிரி வரக்கும்போது பத்திரிகையாளர்களுக்கும் ஒரு சில பல்பு கொடுக்குறாங்க உலக தலைவர்கள் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் அந்த இடத்துல. சிக் பீப்புள், சிக் ரிப்போர்ட்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ மிக முக்கியமான தகவல் என்ன, சீனா வந்து அமெரிக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இறங்கி வர வைக்கிறாங்க, அப்படின்னா பதில் நடவடிக்கைகள் எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம நேற்றிருந்து சொல்லிகிட்டு இருக்கோம், வியட்நாமில் போடப்பட்ட ஒப்பந்தம் 45 பைலேட்ரல் அக்ரிமெண்ட்டு, அது குறிப்பாக trade, infrastructure, technology, culture exchange programme, media cooperation, இது அனைத்துமே சீனானுடைய கட்டுப்பாட்டுக்கு வர மாதிரி மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்டு. வியட்நாமோட அக்ரிமெண்ட்டை அமெரிக்கா எதிர்பார்க்கல. ஆர்கே சேனல்லே சொல்லியிருந்தேன், கடுமையான எதிர்ப்பு, வியட்நாம் வந்து கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடுன்ற மாதிரிலாம் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. அமெரிக்கா திடீர்னு இந்த அளவுக்கு உள்ளே ஓடி வந்து ஏன் தையா தக்கான்னு குதிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம இரண்டாவது முறையாக சொல்கிறேன் நான், இது 2023 சரி 24 சரி, வேர்ல்டுலே அதிகமாக ரேர் எர்த் மெட்டல் எந்த நாட்டில் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு சீனா இருக்குது, அடுத்து வியட்நாம் இருக்குது. இந்த இரண்டு நாடும் ஒன்று சேர்ந்தது அப்படின்னா ஆல்மோஸ்ட் 65 60%க்கு மேலே, 65 6% மேலே இவங்க கைக்கே போயிடுது. இதுக்கப்புறம் யாருக்கிட்ட வாங்குறது, என்ன பண்ணுறது, ஸோ மொத்த கண்ட்ரோலையும் அவங்க எடுக்கிறாங்க. சரி, இந்த 66% இல்லாமல் அடுத்த 3 நாடுகளும் யார் அப்படின்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் தான். ஒன்று பிரேசில், இன்னொன்று ரஷ்யா, இன்னொன்று இந்தியா. இதை அப்படியே நம்ம ஒதுக்கணும் அப்படின்னா மொத்தமாக மாறிடுது.
இந்த ரேர் எர்த் எலிமெண்ட் எல்லாமே. மீதி ஆஸ்திரேலியா, அமெரிக்கா இவங்கெல்லாம், தான்சானியா, கனடாலாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது சீனா எடுத்த ஸ்டெப் என்னென்னா, கரெக்டாக நேற்று ரேர் எர்த் எலிமெண்ட்டை ஒட்டுமொத்தமாக கேன்சல் பண்ணுறாங்க. இன்றைக்கி போய் வியட்நாம் கிட்ட அக்ரிமெண்ட் போடுறாங்க. இனி மொத்த கண்ட்ரோலும் நாங்கள் எடுக்கிறோன்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் அமெரிக்காவுக்கு செக் வைக்கிறாங்க சீனான்னு சொல்ல முடியும். இது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, போயிங் விமானத்துக்கான மொத்தம் ட்ரேட்னா இதுக்கு முன்னாடி என்ன ஆர்டர் கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை விமானங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை பேர் பார்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் இனி ஒட்டு மொத்தமாக நிறுத்துகிறோம். போயிங் விமானம் எங்களுக்கு வேண்டாம், இல்லை வாங்குகிற நிறுவனங்களுக்கு ஒட்டு மொத்தமாக தடை விதிக்கிறாங்க. ஆர்டர் கொடுத்துருந்தாலும் கேன்சல் பண்ணிடுங்க, இதுக்கப்புறம் தேவையில்லை. ஏற்கனவே போயிங் விமானம் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருந்தது. ஒரு பக்கம் கதவு ஒரு பக்கம் பிடுங்கிட்டு போயிடும், இந்த பக்கம் வீல் ஒரு டைம் இறங்கலன்னாங்க. மொத்தம் ஒரு 7-8 ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் சமாளித்தாங்க. இப்போ சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, அதையெல்லாம் காரணம் காட்டி போயிங் விமானத்தினுடைய சேவையை ஒட்டு மொத்தமாக ஏர்கிராஃப்டை நாங்கள் முடிச்சிட்டோம் கதையன்னு சொன்னது. இது அடுத்த அடி. அமெரிக்காவோட மிகப்பெரிய நிறுவனமான போயிங் நிறுவனத்தை ஒட்டுமொத்தமாக நிறுத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு அடி. ஆனால் பாருங்கோ, சீனாவுக்கு வந்து 145% வரி விதிச்சிருந்தா கூட சீனா ஏற்றுமதி செய்யப்படுகிற முக்கியமான எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்லாம் இருக்கு இல்லையா, செமிகண்டக்டருக்கு தேவையான ப்ராடக்ட்டு, மீதி மற்ற முக்கியமான உதிரி பாகங்கள் எல்லாத்துக்கும் வந்து 10% குறைச்சிட்டாங்க. அதை குறைச்சிட்டு சீனாவுக்கு வார்னிங் கொடுத்தாங்க, அடுத்து எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வரியை குறைங்கன்றதுக்கு அப்புறம் தான் சீனா மறுபடியும் ஓங்கி ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. ஒட்டு மொத்தத்தையும் நீங்கள் வரியை நீக்கணும், நீங்கள் தான் போட்டது அதிகன்ற மாதிரி இன்னொரு செக்கு. சம்பவம் நம்பர் 3 என்னென்னா, கடந்த 3 மாத காலமாகவே அமெரிக்கா கிட்ட இருந்து சீனா LNG case, liquid கேஸை வந்து வாங்கலை. இப்போ இன்றைக்கி என்ன உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னா, கடந்த ஒரு வாரத்துக்குள்ளார அங்கே சைபீரியா 2 ப்ராஜெக்ட்லேருந்து ரஷ்யா கிட்ட இதுக்கு முன்னே இறக்குமதி பண்ணதை விட பைப்லைனில் இன்னும் அதிகமான அளவுக்கு டபுள் மடங்கு நாங்கள் இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் எங்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. ஏன்னாங்க அமெரிக்கா கிட்ட ரிஜெக்ட் பண்ணியாச்சு. அப்போ சீனானுடைய வால்யூம் பெருசு, அவங்களுக்கு தேவை என்பது ரொம்ப அதிகம். அப்போ அங்கே ஒட்டுமொத்தமாக நிறுத்தின உடனே நாங்கள் ரஷ்யா கிட்ட டபுளாக வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு 2025 இந்த 3 மாதம் ஜனவரியில் ஸ்டார்ட்ல இருந்தே வந்து நாங்கள் ரஷ்யா கிட்ட அதிகமாக வாங்கிட்டு இருக்கோன்றதை அவங்க சொன்னாங்க. அதனால தான் இன்றைக்கி ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க நினச்சதை விட டாலருக்கு எதிராக ரஷ்யானுடைய நடவடிக்கை எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு, நல்லபடியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து விட்டு போட்டிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு எதிராக அடுத்தடுத்து சீனா வந்து காய் நகர்த்திட்டே இருக்காங்க. இருந்தாலும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி ரொம்ப பெருமையாக ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. TSMC இருக்காங்க இல்லையா, TSMC வந்து ஏற்கனவே 100 பில்லியனுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அடிஷ்னலாக இவங்க இன்னும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோடு சேர்த்து இன்னும் ஒட்டுமொத்தமாக 165 பில்லியனுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுன்றது அங்கே அமெரிக்காவுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுவது என்பது இன்னும் எங்களை பெரிய அளவுக்கான வளர்ச்சிக்கு கொண்டு போக இது மேக் அமெரிக்கா கிரேட் அகைனில் அடுத்தடுத்த ஸ்டெப் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சம்பவம். சீனா எதிராக, அதாவது இந்த வரி யுத்தத்துக்கு எதிராக எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள். இன்னொரு விஷயம் என்னென்னா, ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு ஒரு ஆஸ்திரேலியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு பகீர் தகவல் ஒன்று கொடுத்துட்டாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் கீழே ஆஸ்திரேலியா இருக்குது, ஆஸ்திரேலியாவுக்கு மேலே பப்புவா நியூகினியா இருக்குது, அங்கே இந்தோனேசியா இருக்குது, மேலே பிலிப்பைன்ஸ் இருக்குது, இந்த பக்கம் மலேசியா இருக்குது. இந்த பப்புவா நியூகினியாவுக்கு மேலே பார்த்தோன்னா மனுஹா அப்படின்ற ஒரு ஏர்ஃபோர்ஸ் பேஸ் இருக்குது. இந்த மனுஹா ஏர்ஃபோர்ஸ் பேஸை வந்து ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்கு கேட்குறாங்க. எதுக்காகனா அங்கே லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை நிறுத்துவதற்காகவும் மற்றதுக்காகவும் கேட்குறாங்க. பப்புவா நியூகினியாவிலிருந்து 1200 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த ஒட்டுமொத்த ஏரியாவும் வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டு கொடுத்துருங்கன்றாங்க. ஏன்னா அவங்க பிலிப்பைன்ஸில் கிட்டத்தட்ட 3-4 பகுதியில் அமெரிக்கானுடைய பேஸ் இருக்குது. இந்த பக்கம் மலேசியன்ற பாருங்க, மேலே தென்கொரியாவுக்கு பக்கத்தில் வியட்நாமுக்கு மேலே ஒரு சில பகுதிகள்லாம் வைத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரஷ்யா என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இடத்துல நம்மளுக்கு தேவைன்னு நினைக்கிறாங்க. கீழே அது இல்லாமல் ஆஸ்திரேலியாவுக்கு மேலேயும் பார்த்தோன்னா டார்வின் ஏர்பேஸ்ன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதனால் ரஷ்யா வந்து அந்த ஏர்பேஸை கேட்குறதில்ல பப்புவா நியூகினியா வந்து ஆல்மோஸ்ட் அவங்க ஒத்துக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவங்க சீனாவுடைய நிலைப்பாடு கொஞ்சம் எடுத்தாங்க. அதுக்கு முன்பு பப்புவா கினியா ஆஸ்திரேலியாவை நம்பி தான் இருந்தாங்க. பப்புவா நியூகினியானுடைய அந்த பாதுகாப்புக்கு பாதி ஆஸ்திரேலியாவுடைய இராணுவம் தான் இருந்தாங்க. சீனா கொஞ்சம் டாமினன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்கள வெளியேற்றிட்டாங்க இந்த 2-3 வருஷமாக நடந்த நிகழ்வில். அதுக்கப்புறம் அமெரிக்கா போய் பேச்சுவார்த்தை நடத்தி அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க கட்டுப்பாட்டில் வைக்கிற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் ஆஸ்திரேலியா என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ யாரை கேட்டு நீங்கள் கொடுக்குறீங்க, அது கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கான விளக்கங்கள் கொடுங்கன்றாங்க. இல்லை ஒரு சில பத்திரிகைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அது ஏற்கனவே ரஷ்யா கிட்ட கொடுத்து கால்வாசி கன்ஸ்ட்ரக்ஷனே வந்து போயிட்டுருக்கு, அது இப்போ தான் ஏதோ தகவல் லீக் ஆகிருக்கு, ஆல்ரெடி போயிடுச்சுன்றாங்க. இது ரஷ்யா வந்து அவங்களுக்கு எதிராக வைக்கப்பட்ட ஒரு செக் அப்படின்னு கூட சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அமைதி ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, அமைதி ஒப்பந்தம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம், அதாவது நீங்கள் இரண்டு நாடுகளும் தாக்கல் நடத்தக்கூடாதுன்னு பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இந்த லிஸ்ட்டு பார்க்குறீங்களே கீழே, டானக்ஸ் ஒப்லாஸ்டில் மட்டும் 6 கிராமங்களை கைப்பற்றியிருக்காங்க இந்த ரீசெண்டாக இந்த 60 நாளைக்குள்ளார. அப்புறம் கார்கியூ ஒப்லாஸ்டில் ஒரு கிராமங்கள், லுகான்ஸ் ஒப்லாஸ்டில் 1, சமி ரீஜியனில் 1, ஜாப்ரோசிஷாவில் 1, எத்தனையும் வந்து ரொம்ப அதிரடியாக ரொம்ப வேகமாக வந்து கைப்பற்றியிருக்காங்க.
இனிமேல் உக்ரைன் என்ன நினைக்கிறாங்கன்னா, யூகே இன்டெலிஜென்ட் தகவலை உண்மைன்னு சொல்லி நம்பி உட்காந்துட்டு இருக்காங்க. யூகே இன்டெலிஜென்ட் வந்து இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து இவங்க பெருசாக முன்னேறல, ரஷ்யா வந்து ஒன்றுமே ஆயுதங்கள் இல்லை, முன்களத்தில் பாரு சீனா மாதிரியான வீரர்கள்லாம் அனுப்பி ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க பேச்சை நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதுக்கு அப்புறம், அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இந்த அளவுக்கான கிராமங்களை அடுத்தடுத்து வந்து கைப்பற்றியிருப்பது என்பது ரஷ்யா வந்து அமைதி ஒப்பந்தத்துக்காக எங்களை கொண்டு வரல, மேலும் பகுதிகளை கைப்பற்றிருக்காங்களான்ற ஒரு கேள்வி. இப்போ கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, ரஷ்யா வந்து இந்த அளவுக்கான முன்னேற்றத்துக்கான காரணமே வந்து வடகொரியா தான். வடகொரியா 6 மில்லியன் செல் பக்கம் வந்து கொடுத்துருக்காங்க, அதை வைத்து தான் அவங்க முன்னேறி இருக்காங்க, இல்லைன்னா அவங்களாம் ஒன்றுமே இல்லைங்கோ அப்படின்னு <laughs> சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். சரி, அப்படியே நம்ம இஸ்ரேல்கிட்ட போகிறதுக்கு முன்பு இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, இன்னைக்கு ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் வந்து மனசை விட்டு பேசிட்டார் ஃபாக்ஸ் நியூஸில். என்னதான் சார் பேசுனீங்க, அவங்க ஒரு ரூமில் இருந்தாங்க, நீங்கள் ஒரு ரூமில் இருந்தீங்க, ஆள் ஆளுக்கு பாசிட்டிவ் மெசேஜ் ரிசீவ்டு. ஈரான் என்னன்னா 100% எங்களுக்கு பாசிட்டிவ் மெசேஜ் ரிசீவ்னு சொல்லிட்டு வெற்றி வெற்றின்னு போயிருக்காங்க. அது இல்லாமல் இது தனி ஒப்பந்தம் எல்லாமே சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன பேசுனீங்க கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லுங்க விக்சாப் அவர்களே, சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ஃபாக்ஸ் நியூஸ் சொல்லிட்டார், நாங்கள் எங்களுடைய கருத்துக்கள் என்ன வச்சோம் அப்படின்னா, யுரேனியம் வந்து என்ரிச் இருக்கு இல்லையா, என்ரிச்சினுடைய லெவல் வந்து 3.67%க்கு மேலே இருக்கக்கூடாது. அதையும் மீறி இருந்தது அப்படின்னா நாங்கள் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது ஒரு தருணம் வரும். சப்போஸ் நீங்கள் 60%லாம் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை வந்து நாங்கள் அன்அக்செப்டபுள், எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மீறி உங்ககிட்ட இருந்ததுன்னா மூன்றாம் தர நாடுகள்கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதை பற்றிலாம் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில தான் நடத்த போகிறோம். ஆனால் எங்களுடைய இறுதிக்கட்ட யுரேனியத்தினுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வந்து 3.67% தான் இருக்கணும். இதை வந்து ஐஏஏ உறுதி பண்ணணும். இது அத்தனையும் ஒட்டு போயிட்டாங்க உறுதி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இருந்ததுன்னா பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சம்பவம் அங்கே தான் ரொம்ப பெருசு. இதில் எப்படி ஈரான் வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்தது சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே நிறைய ஊடகங்களும் சரி, ஈரானில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளும் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முடிஞ்சதுங்க, 90% என்ரிச் பண்ண யுரேனியம் வந்து கொண்டு வந்துட்டாங்க, இன்னும் ஒரு 10% கொண்டு வந்தாங்கன்னா அணு ஆயுதம் இருப்பதற்கான நாங்களும் அந்த களத்தில் இறங்கிட்டோம்னு நிறைய அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பட் அமெரிக்கா சொல்கிறது எவ்வளோ சொல்கிறாங்க, 3.67. ஐயா 3.67 எங்க ஐயா, இந்த பக்கம் 90% எங்க? 60%லாம் இருந்தது அப்படின்னா டோட்டலாக அன்அக்செப்டபுள், ஒட்டுமொத்தமாக அவங்க டிஸ்மாண்டல் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா நாங்கள் வேற மாதிரி இருக்கோம். நாங்கள் காலையில் ட்ரம்ப் அவர்கள் சொன்ன அதாவது அறிவிப்புக்கும் இந்த தகவலுக்கும் இன்று நடந்த அவசர கூட்டம், யார் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா காமேனி அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவசர அவசரமாக இந்த யுரேனியத்தினுடைய நிலைப்பாடு மீது எல்லாத்த பற்றியும் வந்து கூட்டியிருக்காங்க. இப்பயும் அடுத்த விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாவது மீட்டிங் நீங்கள் சொல்கிற இடத்துல கிடையாது, நாங்கள் சொல்கிற இடத்துல தான். ஆனால் ஓமன் வேணால் இடைத்தரகர்களாக இருக்கட்டும், பட் ஆனால் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 இடத்த வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. பட் அயதுல்லா காமேனி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மூன்றாம் தர நாடுகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதையும் மீறி நாங்கள் ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரோம், ரஷ்யா கிட்ட நாங்கள் ஷிஃப்ட் பண்ணுறது வந்து உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட் ரஷ்யா கிட்ட ஷிஃப்ட் பண்ணுறதுல அமெரிக்கா ஒத்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு சில ஊடகங்கள் மறு வச்ச நபர்கள் அங்கேயே ஒட்டு கேட்குறாங்க, ஒரு சில மறு வைக்காத நபர்கள் இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஈரான் சொல்லப்படுகிற நியூஸுக்கும் அங்கே வருகிற நியூஸுக்கும் இன்றைக்கி விக்ஸாப் சொன்ன நியூஸும் பார்த்தோன்னா மூணும் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் இருக்குது. இவங்க பாசிட்டிவ் மெசேஜ்ன்றாங்க, 3.67ன்றாங்க, என்ரிச் பண்ணது 60ன்றாங்க. இதெல்லாம் சுற்றி வளைச்சு பார்க்கும்போது இந்த வாரத்துக்குள்ளே சனிக்கிழமைக்குள்ளார அடுத்த கட்ட தகவல் ஈரானுக்குள்ளே தெரிஞ்சிருங்க. சரி, நம்ம இஸ்ரேலுக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நம்ம பிரான்ஸ் கிட்ட போயிட்டு வந்துடலாம். என்ன, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் உலகத்தையே சுற்றுறாரு, பல கருத்துக்களை அள்ளி வீசுறாரு. இஸ்ரேல் காசா போரை நிறுத்துறன்றாரு, இந்த பக்கம் போனால் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துறன்றாரு, வேறு எங்கெங்கே நடக்குதோ அண்ணங்கிட்ட பேசாமல் யாரும் நீங்கள் பேச்சுவார்த்தையை தொடங்கக்கூடாதுன்றாரு. அந்தளவுக்கு வெறிப்படுத்த வேங்கையா உலக தலைவராக இருக்கிற அவருக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க நாட்டுக்குள்ளார மட்டும் ஒரு 8 இல்லை 9 சிறைக்கு வெளியில் சிறையினுடைய கோஆர்டினேட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த கோஆர்டினேட்டர்ஸோட கார்கள்லாம் இருக்குல்ல, எல்லா கார்களும் திடீர் திடீர்னு வெடிஞ்சிருக்கு, திடீர் திடீர்னு வந்து பற்றி எரிஞ்சிருக்கிறது. இந்த திடீர்னு பற்றி எறிவதற்கான காரணம் என்னன்னா, ஏதோ செல்ஃபாக ஷூட் பண்ணியிருக்காங்க, இல்லை ஏதோ சம்திங் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை என்ன ட்ரக் கார்டல்ஸ்லாம் சொல்ல வராங்கன்னா, அது ஃபுல்லாக பண்ணது ட்ரக் கார்டல்ஸ்ன்றாங்க. சமீப காலமாக பிரான்ஸ் வந்து ஒரு 3 நாட்களாக ட்ரக் கார்டல்ஸுக்கு எதிராக பெரிய நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக முன்னெடுத்தாங்களாம். இது என்ன மாதிரியான எச்சரிக்கை கொடுக்குறாங்கன்னா, அதையும் மீறி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சிறைச்சாலை கூட கரெக்டாக இருக்காது, எல்லாத்தையும் முடிச்சிரும்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை எதிர்க்கிறாங்க. இப்போ அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அந்த சிறைச்சாலையை பார்த்துக்கிற கோஆர்டினேட்டர்ஸ் ஒருத்தரை கூட குடும்பத்தோட உயிரோடு இருக்க மாட்டேங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க பிரான்ஸினுடைய ஆன்டி ட்ரக் கிராக்டவுனோட ஆப்ரேஷனுக்கு எதிராக ஒரு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவம்லாம் எங்கே நடக்கும் அப்படின்னா மெக்சிகோவில் நடக்கும். ஏன்னா நம்ம மெக்சிகோவில் ட்ரக் கார்ட்டலை பற்றி பேசியிருக்கோம். பட் ஐரோப்பா அமைதி பூங்காவான ஐரோப்பாவுக்குள்ளார குறிப்பாக ஒரு 8 சிறைச்சாலைக்கு வெளியிற இப்போ திடீர் திடீர் நடந்திருக்கு அப்படின்னா பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்களுக்கு வந்து சத்திய சோதனை இது. வெளிப்படையாகவே அரசாங்கத்தை மிரட்டுறாங்களா, ஐரோப்பாவுக்குள்ளார இந்த அளவுக்கு ட்ரக் கார்டல்ஸ் வந்து தலைவிரித்து ஆடுறாங்களா? மற்ற நாடுகளில் ஓடி ஓடி கருத்து சொல்கிற நீங்கள் உங்கள் நாட்டில் கொஞ்சம் கிளியராக பாருங்கள் மேக்ரன் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ நேராக இஸ்ரேலுக்கிட்ட போயிடலாம். ஏன்னா இஸ்ரேலுக்கு 2 ஏர்ஃபோர்ஸ் C-17 cargo விமானம் நேவியத்தம் ஏர்பேஸில் வந்து அமெரிக்கா அவசர அவசரமாக 2 விமானங்கள் இறக்குறாங்க. ஒரு 3000 அமெரிக்காவுடைய மேட் வெடிமருந்துகள் மியூனியேஷனும் அதுக்கப்புறம் 10,000 ஏர் டு கிரவுண்ட் மியூனியேஷனும் பெரிய அளவுக்கு வந்து 2 ரோடில் அவசர அவசரமாக இறக்கியிருக்காங்க. அடுத்தடுத்த தாக்குதலுக்கான ஆயுதங்களை வந்து இறங்கி கொண்டே இருக்கிறது இஸ்ரேலுக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுடைய 2 போர்க்கப்பல்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, ஒன்று 850 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இதுக்கு முன்னே 350லாம் வந்தாங்க. கொஞ்சம் தொடர்ந்து எமினி அவதிகள் தாக்குதல் நடத்திட்டே இருக்கிறனால 850 பக்கம் தள்ளி போயிருக்காங்க. இந்த பக்கம் 1200 கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டாங்க USS Carl Vinson. இந்த 1200 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்காங்கல்ல, இந்த கார்ல் வின்சனுக்கு மேலே அமெரிக்காவுடைய MQ-4C Triton வந்து பெரிய அளவுக்கு உளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஆயுதங்கள் வந்து இறக்குறாங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, எமினி அவதிகளுக்கான நெருக்கடிகளை அதிகம் பண்ணுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க. காலையில் வந்த ஃப்ரெஷ் தகவல் என்ன அப்படின்னா, எமினி அவதிகளுக்கு மேலே ஒரு குரூப்ஸ் இருக்குது, அதாவது UAE based groups இருக்குது. மேலே சவுதியினுடைய ஆதரவு படைகள் ஒரு குரூப்ஸ் இருக்குது, ஒரு சின்ன குரூப்ஸ் இருக்குது. கீழே பார்த்தோன்னா UAE படைகள் வந்து அவங்களுக்கு ஒரு கால்வாசி அளவுக்கு மேலே இருக்காங்க. அவங்க வந்து ஆல்மோஸ்ட் உள்ளே போகிறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஏன்னா இது வரைக்கும் 123 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. யார்? அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் இறந்து போயிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் தாக்குதல் நடத்தி அவங்கள வீக்னஸ் பண்ண வச்சு அதுக்கப்புறம் உள்ளே அனுப்பலாமா? ஹவுதிதா போன்ற பகுதிகளில் முழுக்க முழுக்க UAE packed ஃபோர்ஸோட கட்டுப்பாட்டில் விடலாமா? ஆல்மோஸ்ட் உள்ளே போகிறத வந்து கன்ஃபார்ம்ன்ற மாதிரி தான் இப்போதைய நிலைமைக்கு இருக்கக்கூடிய தகவல். ஒரு சில இடத்துல எல்லை பகுதியில் லைட்டாக துப்பாக்கி சூடு நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, எமினி அவதிகளை விட UAE உள்ள நுழைக்கிறது கொஞ்சம் சிறப்புன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். கடந்த 2 நாட்களாக அதனால தான் எமினி அவதிகள் மேலே இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவுக்கும் UAEக்கும் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான விளைவுகள் எடுத்தீங்க அப்படின்னா கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கும், அதை ஒரு முழுதும் மனசில் கூட நினச்சிக்காதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா வந்து அவங்க தரைப்படை இறக்கிறத விட இந்த மாதிரி படைகளுக்கு நம்ம உதவி செஞ்சு உள்ளே அனுப்பினோம்னா சால சிறந்ததான் நினைக்கிறாங்க. UAE கூட ஒத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ பார்க்கலாம், இதை அப்படியே மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் இதை நோக்கி தான் போயிட்டுருக்கு.
அதற்கான அந்த இரண்டாவது போர்க்கப்பல் வந்தது, மீதி எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த நெருக்கடிகளை நோக்கி தான் வந்து சென்று கொண்டிருக்கிறது. நான் உறுதியாக நம்புகிறேன் நான். ஸோ இதுக்கப்புறம் எமினி ஹவுதிகள் என்ன மாதிரியான பதில் நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அமெரிக்கா ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. சும்மா டென்ஷன் ஆனால் போதும் அமெரிக்காவுடைய ரீப்பர் ட்ரோனை சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க. 18வது ட்ரோனை சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஸோ அந்த கோவம் வேறு அமெரிக்கா பக்கம் இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ உங்ககிட்ட ஒரு வரைபடத்தை காட்டுறேன். இது வந்து காசானுடைய வரைபடம். இது வரைக்கும் மக்கள்களை வெளியேற சொன்ன பகுதிகள் அந்த கத்திரிப்பூ கலர் இருக்குல்ல, இது எல்லாமே எவகேஷன் ஜோன். அங்கிருந்து மக்களை வெளியேற்றிட்டாங்க. டோட்டலாக வெளியேற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த முருங் காரிடர் இருக்கு இல்லையா, அந்த முருங் காரிடர் அப்படின்ற பகுதியை ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. அடுத்து கான் யூனிசன் நோக்கி வந்து மக்களை வெளியேற சொல்லி அங்கே தாக்கல் நடத்துகிறாங்க. நெட்சரம் காரிடரும் வந்து பகுதியில் வெளியேற்றுறாங்க. அப்போ இது எல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒட்டுமொத்த ஏரியாவில் இப்போது நிலைமைக்கு முன்பு இருந்ததை விட இஸ்ரேல் வந்து 50%க்கு மேலே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட்டு இந்த வாரம் ஆரம்பித்து மார்ச்சுக்கு இருந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இருந்து 4வது வாரமாக ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே உணவுப் பொருள் எதுவுமே போகாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்கன்றாங்க. இஸ்ரேல் இந்த மாதிரியான தாக்குதலுக்கு ஏற்கனவே ரிசர்வில் இருக்கக்கூடிய விமானிகள்லாம் இருக்காங்கல்ல, போர் விமானிகள் எல்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஜாயினாக ஒரு கடிதம் ஒன்று எழுதினாங்க நெதன்யாகு அவர்களுக்கு. இது மாதிரி நீங்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும், ஹாஸ்டேஜஸ் டீலை வந்து ஏற்படுத்தணுன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா ஆர்டிஸ்டெல்லாம் இருப்பாங்க. அவங்க இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் மொத்தம் 1700 பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இணைந்து ஒரு கடிதம் ஒன்று நெதன்யாகுக்கு எழுதியிருக்காங்க. இது இல்லாமல் இன்னொரு தகவல் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த கிரவுண்ட் ஆப்ரேஷன் இருக்கக்கூடிய ரிசர்வ் படை வீரர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 1500 ஒரு 2000 பேருக்கு மேலே நெதன்யாகு அவர்களுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காங்களாம். இது வரைக்கும் 3 அமைப்புகள், இன்னும் அடுத்து யார் யார் வராங்க தெரியல. இவங்க எல்லாம் நெருக்கடி கொடுக்குறாங்க, இந்த தாக்குதல் வேண்டாம், இது ரொம்ப எல்லை மீறி போகுது, பேச்சுவார்த்தைக்கு உடன்படுங்க, அங்கே பிணைய கைதிகளை நம்ம மீட்டுட்டு வாங்க. ஆனால் இப்போ நடக்கிற சம்பவம்லாம் பிணைய கைதியை மீட்டு வர மாதிரி தெரியலன்றதுக்கான நெருக்கடிகள் தொடர்ந்து நெதன்யாகு அவர்களுக்கு எதிரான போராட்டம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. சரி, இந்த மாதிரியான கடிதங்கள் அடுத்தடுத்து வருது, அப்போ அமைதி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லிட்டு கத்தாரும் எகிப்தும் ட்ரை பண்ணுறாங்க, அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் வந்து அவங்க மறுபடியும் சொல்லிட்டாங்க, சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கேட்கறத நாங்கள் ஏற்றுக்கிறோம், எங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், ஹமாஸ் வந்து ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆக சொல்லுங்கள், நாங்கள் தாக்கல் நிறுத்திடுறோம்னு சொன்னாங்க. இது நடக்கிற காரியமா? அதனால் அடுத்து என்ன பதில் வந்திருக்குன்றது நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை என்ன ரிசல்ட் வந்திருக்குன்றது. சரி, ஏன்னா கத்தாரும் எகிப்து எடுத்த முயற்சியில் என்ன ரிசல்ட் வந்திருக்கும் அப்படின்றத நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். IDF வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த 2 நாட்களாக நடத்த ஆப்ரேஷனில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹமாஸ்னுடைய கமாண்டர் ஒருத்தர் வந்து பெட்டாலியனுடைய கமாண்டரை நாங்கள் கொண்டு இருக்கோம். ஒட்டுமொத்தமாக ஒரு 5 பேர் பக்கம் கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணுறோன்றாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஒரு செய்தியை நான் கேள்விப்படுறேன். இஸ்ரேலினுடைய சோல்ஜர்ஸ் வந்து காசாவுக்குள்ளார பெரிய அளவுக்கு படுகாயம் அடைஞ்சது. ஹெலிகாப்டர் அவசர அவசரமாக வந்து அங்கே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸை மீட்டு போகிறாங்க. இதுக்கு முன்பு இருந்ததை விட இப்போ நான் முதல் முறையாக வந்து கேள்விப்படுறேன் பெரிய அளவுக்கு வந்து ஏற்றிட்டு போகிறாங்கன்ற மாதிரி. அதே மாதிரி இஸ்ரேலினுடைய சிட்டிசன் யாரும் இனி மால்தீவ்ஸுக்குள்ளே வரக்கூடாதுன்னு மால்தீவ்ஸ் வந்து தடை விதிச்சிட்டாங்க. சப்போஸ் டியூவல் சிட்டிசன்ஷிப் இருந்தாங்கன்னா, இப்போ வேறு ஏதாவது நாட்டில் இருந்து அவங்க இஸ்ரேல் சிட்டிசன்ஷிப்பும் இந்த சிட்டிசன்ஷிப்பும் வச்சுருந்தா கூட நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டோம், இனி நீங்கள் சுற்றுலாவை வரவே கூடாதுன்னு நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி யார் மால்தீவ்ஸினுடைய பிரசிடென்ட் முகமது முய்சு அவர்கள் வந்து ரொம்ப கடுமையான தனது கண்டனத்தையும் தனது எதிர்ப்பையும் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. லெபனானுடைய பிரசிடென்ட் ஹவுன் அவர்கள் வந்து ஹெஸ்புல்லானுடைய மிலிட்டரிக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காரு. கண்ணுங்களா வாங்க, குட் பாய்ஸ் வாங்க, வந்து மிலிட்ரி எங்கள் மிலிட்ரியில் ஜாயின் பண்ணிவிட்டு ட்ரைனிங்கில் ஈடுபடுங்க. வந்து ட்ரைனிங்கில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் நீங்கள் தனியாக ஏன் கஷ்டப்படுறீங்க, வந்து நீங்கள் லெபனான் இராணுவத்தோடு இணைஞ்சிருங்க, வந்து எங்கள் ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணுங்கன்றாங்க. இது வந்து மறைமுகமாக சொல்கிறாரு. ஏன் நீங்கள் தனியாக ஆயுதங்கள்லாம் தூக்கிட்டு இது பண்ணிட்டு அது பெரிய பிரச்சனையாகுது, வந்து எங்கள் இராணுவத்தோடு கடந்து வந்து ட்ரைனிங் எடுங்க வாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை ஹெஸ்புல்லா எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். கிரீன்லாந்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் கொஞ்சம் நாங்கள் சீனாக்கிட்ட ஒப்பந்தம்லாம் போட போகிறோம், சீனாவுடைய ப்ரெசன்ஸ் எங்களுக்கு தேவை, ட்ரேட் டீலாம் ஏற்படுத்தலான் இருக்கோம், எங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் தேவை, ஹோல்டு தேவை, இனி ஐரோப்பாவையோ இல்லை அமெரிக்காவையோ நம்மனா செட் ஆகாதுன்ற மாதிரி கிரீன்லாண்டுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொன்ன உடனே ரைட்டு, இவங்க சொல்லி கொடுத்து தான் பேசுனாங்களா நிஜமாக பேசுனாங்களான்னு தெரியாது. ஆனால் அமெரிக்காவுக்கு இது ஒரு சாக்கு கிடைச்சிரும். ரைட்டு, கிரீன்லாந்து வந்து சீனாவின் கைக்கூலியாக மாறும்போது எங்கள் இதுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும், அதனால் நாங்கள் கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கான நேரம் வந்துச்சுன்னு அறிவிப்பு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்றைக்கி ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு வழங்கப்பட வேண்டிய கொடுக்கப்பட வேண்டிய 2.2 பில்லியன் ஃபண்டிங்கையும் அது இல்லாமல் இன்னொரு ஒரு 9 பில்லியனுக்கான ஃபெடரல் ஃபண்டிங் இரண்டுமே வந்து ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டாங்க. மற்ற யூனிவர்சிட்டியிலேருந்து மீதி மேக்ஸிமம் எல்லாமே அண்டர் the review போட்டாங்க. அது நேரடியாக ஹார்வர்டு யூனிவர்சிட்டியை வந்து கடுமையாக தாக்கியிருக்கிறார். ஏன்னா ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் என்ன பண்ணிட்டாங்க, ஹார்வர்டு பாலஸ்தீன் சாலிடாரிட்டி கமிட்டின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, student for justice of Palestine SJPன்னு இருக்குது. இந்த மாதிரியான ஆர்கனைசேஷன், அதாவது இவர் என்ன சொல்கிறாருன்னா எக்ஸலத்தில் political pushing plus ideological plus terrorist inspired, தீவிரவாதத்தால் inspired பண்ணி ஒரு சில குரூப்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சிக்னஸ், ரொம்ப ரொம்ப தேவையில்லாத வேலை, அதை உடனடியாக நீக்குங்க நான் பல உத்தரவு கொடுத்தும் அவங்க செயல்படாதனால நாங்கள் இந்த ஃபண்டு நிறுத்துகிறோன்றாங்க. இப்போ ஹார்வர்டு யூனிவர்சிட்டி என்ன கேட்குறாங்கன்னா, அப்படிலாம் உங்களால் ஃபண்டு நிறுத்துறதுக்கான அதிகாரம் உங்ககிட்ட கிடையாது, நாங்கள் எங்கே பண்ணுறோமோ பார்த்துக்கிறோன்னு இருக்காங்க. ஸோ ட்ரம்ப் அவர்கள் அங்கே நிறுவனத்துக்குள்ளார இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம் படிக்க வந்த யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ரீதியான அமைப்புகளை உருவாக்கி அதை ஃபண்டு கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு உள்ள என்ன வேலைன்றாங்க. அதாவது ஃப்ரீ பாலஸ்தீனம் மாதிரி மொத்தம் ஒரு 3-4 ஐடியாலஜிக்கல் இருக்குது. அந்த குரூப்ஸுக்கெல்லாம் எதிராக நடவடிக்கை என்ன எடுத்தீங்க, அவங்கள வெளியேற்றுனீங்களா இல்லையா, இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டு ஒட்டுமொத்த ஃபண்டு நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த விஷயங்கள் அடுத்தடுத்த நபர்களை நாடு கடத்துறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க அமெரிக்கா தரப்பில். யூனிவர்சிட்டிக்கான ஃபண்டு மொத்தமாக 9 பில்லியன் நிறுத்தியிருக்காங்க இது வரைக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினச்சேன், கால நேரம் காரணமாக நான் முடிக்கிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.